ஆண்டவர் எதை விரும்புகிறார் அப்படின்னா, பாவியின் மனம் திரும்புதலை கர்த்தர் விரும்புகிறார். எந்த ஒரு மனுஷன் பாவத்தை விட்டு மனம் திரும்பி நான் செய்த தவறுகளை உணர்ந்து தான் செய்த பாவத்தை வெறுத்து, ஐயோ ஆண்டவரே நான் தவறு செய்து விட்டேன், என் பாவங்களை எனக்கு மன்னிங்கன்னு சொல்லி தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஜெபிக்கிறானோ அந்த மனிதனை தான் கர்த்தர் விரும்புகிறார். தன்னை நீதிமான்களை காண்பிக்கிறவர்களை கர்த்தர் விரும்பவில்லை. எந்த மனிதன் தேவ சமூகத்துல உட்கார்ந்து ஐயோ நான் பாவம் செய்து விட்டேன் ஆண்டவரே என்ன மன்னிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறானோ அந்த மனிதனை தான் கர்த்தர் விரும்புகிறார். அந்த ஆத்துமாவை தான் கர்த்தர் விரும்புகிறார். இந்த ஸ்திரீ இடத்துல சொல்றாரு, நீ நான் உன்னை ஆக்கினைக்குள்ள தீர்க்கிறது இல்ல, ஆனா நீ பாவம் செய்தது உண்மை, இனி அந்த பாவத்தை செய்யாத. ஆண்டவர் என்ன நேசிக்கிறார் அப்படிங்கிறதுக்காக, என் பாவத்தை அவர் என்ன குற்றப்படுத்தல அப்படிங்கிறதுக்காக நான் பாவத்திலே நிலை நிற்கலாமா? கூடாதே. பவுல் அழகா எழுதுறாரு, அப்படித்தானே? ஆண்டவரே எனக்கு நீங்க கிருபை கொடுக்குறீங்க, எனக்கு கிருபை பெருகுது அப்படிங்கிறதுக்காக நான் பாவத்திலே நிலை நிற்கலாமோ?